அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் பதினைந்தாவது அதிகாரம் பிறனில் விழையாமை. நூற்றி நாற்பத்தி நான்காவது திருக்குறள். எனைத்துணையர் ஆயினும் எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். எப்பேற்பட்டவராயிருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவருக்கு துணையாக இருந்தாலும் சரி, பிறருடைய பொருள் மீது, பிறருடைய மனைவி மீது ஆசைப்பட்டால் நீ ஒண்ணுமே இல்லை, நீ இழிவிலும் இழிவிலும் இழிவு என்று வள்ளுவம் குறிப்பிடுகிறது. பிறனில் விழையாமை என்று பிறருடைய இல்லாளை, இல்லத்தரசியை, பிறருடைய மனையாளை என்றுதான் இதுவரை பொருள் அனைத்தையும் நாம் படித்திருக்கிறோம், நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பிறனில் விழையாமை, பிறனில் பிறருடைய இல்ல பொருட்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம், பிறருடைய இல்லாளாகவும் எடுத்துக்கொள்ளலாம், பிறருடைய இல்லம் சார்ந்த அத்தனையும் எடுத்துக்கொள்ளலாம். அதனால்தான் முந்தைய திருக்குறள்களில் நான் மனைவி என்பதை குறிப்பிடவில்லை, நாகரிகம் கருதி. நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.